வணக்கம் மக்களே. பொதுவாக சால்னானா எல்லாரும் மஞ்சள் கலரில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் வெள்ளை கலரில், அதுவும் சிக்கனை வச்சு ஒரு சால்னா எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி அதுக்கு மேலே ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதும் 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை 2ஆ வெட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் துருவன தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 10 முந்திரி, 8 பாதாம், 10 போல சின்ன வெங்காயம், காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்து நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போன உடனே கழுவி சுத்தமாக வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கனை இது கூட நல்லா ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அடுத்ததா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கேஸ் இறங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தோணுனா கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை சேர்த்து ஒரு கிளறு கிளறுங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான ஒயிட் சிக்கன் சால்னா தயார். இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், மைதா சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.